வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Rashtriya Chemicals and Fertilizers. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இந்த கம்பெனி வந்து 75% கவர்மெண்ட் ஓன்டு கம்பெனி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இவங்கள்ட்ட ஒரு டிவிடெண்ட் நியூஸ் இருக்கு. ₹1.32 பெர் ஷேர் கொடுக்குறாங்க. Due date 10 October 2025. இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 149ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் பார்க்கும்போது செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return, return on capital எம்ப்ளாய்டுக்கு இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிங்கிறது மாடரேட் ரிட்டர்னாக தான் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டியில் வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிஇயை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.77, வெரி ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 23% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 404% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 370 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 18 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.3 குறைஞ்சு 1 அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் குவார்டருக்கு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 5.2 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இன்க்ரீஸ் ட்ரெண்டில் இருக்கா அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது நம்ம சப்சிக்வெண்ட்டாக அடுத்தடுத்த குவார்டரில் எப்படி இவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்போ இந்த சூழலில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ போன குவார்டர் 4.4 இருந்திருக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம். இப்போ 5.2ன்னு வந்திருக்கு. இப்போ 4.4 அப்படிங்கிறதுனால இது வந்து 5.2ங்கும் போது நமக்கு சைட்வேஸ் காட்டும். அடுத்த குவார்டருக்கு இதை காட்டிலும் சப்போஸ் ஆக்சுவல் ரிசல்ட் கம்மியாக வந்துச்சுன்னு வச்சுக்குவோம். கம்மியாக வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதை வந்து கவனமாக பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு எடுக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் வந்து 0.17% வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங்ல 0.18% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இந்த எஃபெக்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 0.1ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 2.6ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 2.3ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 83.80, fair price 99, current price 149. Fair price current ப்ரைஸோட ratio 1.5ன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது அஃபோர்டபிலிட்டி தான். ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோங்கிறத பேஸ் பண்ணி பார்த்தோம்னா அஃபோர்டபிலிட்டி தான். PE expensive valuation. So இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து என்னென்னலாம் சான்சஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கோப் இருக்குது, பிஸ்னஸ் ஸ்கோப் இருக்குது, இவங்களுக்கும் மார்க்கெட்டை கேப்சர் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது, நல்ல இபிஎஸ் ரிசல்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் 2, 2.5, 2.25, 2.5 வரைக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் ஆல்ரெடி இவன் அந்த 2 to 2.4, 2.5 வரைக்கும் மேலே போயிட்டு இப்போ 1.5ல கரெக்ஷனில் இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது மேலே போச்சுன்னா, சப்போஸ் இந்த 1.5ல இருந்து கீழே கரெக்ஷன் எடுக்குது அப்படின்னு சொன்னாக்க 1.25, 1.75 இந்த ரேஞ்சில் அது வந்து கரெக்ஷன் எடுக்கலாம். இப்போ நமக்கு எப்படிலாம் ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். இவன் வந்து 2.5ஆக இருந்தால் 247 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கன்வெர்ட் ஆகுது. 245 வரைக்கும் லாஸ்ட் இயர் 2024ல போயிட்டு இப்போ கரெக்ஷனில் இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்போஸ் அதுக்கு 2.25 இருந்தால் 222 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி 1.25 இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 123ன்னு நமக்கு வந்து கன்ஃபார்ம் இது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் இதுவே 1.75 இருந்ததுன்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா 173 அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி 0.75 அப்படின்னு சொல்லி இருந்தது அப்படின்னு சொன்னாக்க 74 அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஒன்னா இருந்தால் 99. ஸோ இப்போ இவன் வந்து கரெக்ஷன் லீடு எடுக்கிற அடுத்த குவார்ட்டருக்கு பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீடு எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ப்ரைஸ் கைடன்சஸையும், இல்லை நல்லா பெர்ஃபார்மன்சஸ் இருக்கு மேலே தூக்கிட்டு போவா அப்படிங்கிற மாதிரியான ஸ்கோப் இருந்துச்சுனாக்க இந்த சைடு வந்து நம்ம 120, 173லேருந்து 222, 247 இந்த ரேஞ்ச் வரைக்கும் நமக்கு இருக்கு. இது fair price current price ratio base பண்ணி கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு செகண்ட் குவார்டருடைய டேட் முடிஞ்சு போச்சு, பீரியட் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ரிசல்ட் அதுக்காக தான் வெயிட்டிங். இப்போ நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக இந்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி செகண்ட் குவார்ட்டருக்கு என்னென்ன வாய்ப்பு இருந்திருக்கு, அதை எந்த அளவுக்கு இவங்க மேட்ச் பண்ணியிருக்கிறாங்க ரியாலிட்டியில் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்ப்போம்.
இதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 5.20. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.30ன்னு நமக்கு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 1.40ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 0.1 கம்மியாக இருக்குது. இதோடைய ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனுங்கிறது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே வந்து பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம Q1ஓட இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 1.3ஐ கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 0.3 கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னது இப்போ அது சந்தேகத்துக்குரியதா பார்க்குறோம். அப்போ நம்மளுடைய இன்ஃபரன்ஸ் ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடிய இன்ஃபரன்ஸ் என்னன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ அண்ட் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவன் சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு இப்போ ரீச் பண்ணியிருந்தான் அப்படின்னு சொன்னாக்க அந்த ரேஞ்சில் மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோல இருந்தா அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட் வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போதைக்கு நம்ம வச்சுக்குவோம். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அதோடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸுக்கு வரும். ஆனுவலைஸ்டாகவும் சரி நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது எல்லாத்தையும் நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நான் சார்ட்ல கொஞ்சம் நிறைய வேல்யூஸ் மார்க் பண்ண மாதிரி தெரியும். பட் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு வெயிட்டேஜ் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கீழே அதில் பாதாளத்துக்கு இவன் கீழே அடிச்சு இறங்கினா அப்படின்னு சொன்னாக்க கீழே இருந்து நம்ம பார்த்து வருவோம். கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 95 to 98. இதுதான் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோவில் 1 அப்படின்னு நமக்கு வரும். ஸோ இப்போ அது கீழே இறங்குவானாங்கிறது சந்தேகம், இறங்கினா 74. இப்போதைக்கு நமக்கு 95 to 98. அதுக்கு மேலே அப்படின்னு சொன்னாக்க 119 இருக்கு. அதுக்கப்புறம் இந்த சைக்கிளோ, அதாவது நெக்ஸ்ட் இந்த குவார்டருக்கான சைக்கிளோட மிட் பாயிண்ட் ரேஞ்சுங்கிறது 128 to 132. 132க்கு மேலே நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சு வந்து 139, 148. இது எல்லாமே வந்து குவார்டர்லி இதுக்கு Q2 அப்படிங்கிற காலகட்டங்களுக்குள்ள நடக்கக்கூடியதா இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்மளுடைய அனாலிசிஸ்ல பார்த்தோம், ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மி, அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டுன்னு நம்ம பார்த்தோம்னா ஜூன் மாசத்துக்கு இவன் 165 கிட்டக்க செட் பண்ணி வச்சிருக்கிறான். அதை பிரேக் பண்ணல. பார்த்தோம்னா இந்த இடத்துல பார்த்தோம்னா செப்டம்பர் மாசத்துக்கு திருப்பி 165க்கு அப்படின்னு போயிட்டு இவன் வந்து கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். அதே மாதிரி ப்ரீவியஸ் குவார்டர்ல லோங்கிறது 140 கிட்டக்க வந்திருக்கு. ஸோ இப்போ இவன் அந்த ரேஞ்சுக்குள்ள வந்துட்டு எகைன் திருப்பி அந்த இடத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான்.
இப்போ நமக்கு இந்த ஸ்டாக் வந்து ஆனுவலைஸ்டா இருக்கக்கூடியதுக்கு மூவ் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோமே. அப்ப நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆனுவலைஸ்டா இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரேஞ்சு 158லேருந்து 165. ஸோ ஆல்ரெடி அவன் 165 இந்த தடவை ரெண்டு தடவை இந்த வருஷம் ஹிட் பண்ணியிருக்கிறான். அப்ப இவன் 165 மிட் பாயிண்ட்டுங்கிற லெவலை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க ஆனுவலைஸ்டா 179, 198 அப்படிங்கன்னு நமக்கு ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது நமக்கு புரிய வருது. சப்போஸ் குவார்டர்லி இது வந்து ரிசல்ட் வந்து நல்லா சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஏற்கனவே இங்கே நம்ம பார்த்த மாதிரி இது வந்து 139, 132 டு 128 இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.